தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக ஒரு ரகசிய சர்வே எடுக்க போறாங்களாங்க. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒரு சர்வே. இதை வந்து திமுக அவங்களுடைய கட்சி சார்பாக எடுக்கிறாங்க. அவங்க எடுக்கக்கூடிய இந்த சர்வேல என்ன அடங்கி இருக்கும், எதை மையப்படுத்தி அவங்க இந்த சர்வேவை எடுக்க போறாங்க, இந்த சர்வே எடுக்கிறதுனால திமுகவிற்கு என்ன பயன், அந்த சர்வே எடுத்த பிறகு அதை திமுக அவங்களுக்கு சாதகமாக மாற்றுவார்களா, அதை வந்து அவங்க எப்படி பயன்படுத்த போறாங்க, இதை வந்து நாம பார்க்க போகிறோம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர் யாருக்கு, கோயம்புத்தூர் இன்னைக்கு யாருக்கு வேணும்? திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர், இப்படி நான்கு முனை போட்டியாக தமிழகத்துல அரசியல் களம் மாறி இருக்கு. ஒரு காலத்துல திமுக அதிமுக தான். மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடும் பொழுது ஆப்ஷனே இருக்காது. ஒண்ணு திமுக கூட்டணிக்கு போடணும், திமுகவுக்கும் இல்லைன்னா திமுக கூட்டணிக்கு போடணும், அப்படி இல்லைன்னா அதிமுக அதிமுக கூட்டணி, இப்படித்தான் இருந்தது. தேசிய கட்சிகள் காங்கிரசும் பாஜகவும் ஒரு கட்சி வந்து திமுக கூட கூட்டணி போயிடுவாங்க, ஒரு கட்சி அதிமுகவோட கூட்டணி போயிடுவாங்க. இப்படி இந்த இரண்டு திராவிட கட்சிகளையும் சார்ந்துதான் தேசிய கட்சிகளே இருக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்து இத்தனை வருஷமா தமிழகத்துல இருந்தது. ஆனா தற்பொழுது அந்த நிலைமை மாறி தமிழகத்துல அதாவது முழு வீச்சாக முழுமையாக தமிழகம் முழுவதும் தனியாக ஒரு கூட்டணியை அமைத்து ஒரு தேசிய கட்சி பல ஆண்டுகளுக்கு பிறகு களமிறங்குறாங்க. அதாவது கூட்டணி இல்லாம திமுக அதிமுக என்ற இரண்டு திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லாமல் தனியாக ஒரு கூட்டணி அமைச்சு களமிறங்குறாங்க ஒரு தேசிய கட்சி, அது பாஜக. இப்போ நான்கு முனை போட்டியா மாறிடுச்சு, திமுக அதிமுக பாஜக நாம் தமிழர்னு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர் யாருக்கு என்பதுல மிகப்பெரிய போட்டியே நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு? திமுக ஒரு பக்கம் ஆளுங்கட்சியா இருக்காங்க, இன்னொரு பக்கம் கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூருக்கே நான் தான் ராஜா, அது வந்து என்னுடைய கோட்டை, நான் பழந்தின்னு கொட்டை போட்ட ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க sp velumani ன்னு ஒருத்தர் கோயம்புத்தூர்ல உட்கார்ந்துருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள், BJP வந்து வளர்ந்ததே கோயம்புத்தூர்ல தாங்க, கொங்கு மண்டலத்துலதான் வந்து BJP அதிகமாக வளர்ந்தது. பாஜகவிற்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியே கொங்கு மண்டலமும் அந்த கோயம்புத்தூரும் தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த கோயம்புத்தூரை நாங்க எப்படி விட்டுருவோம் அப்படின்னு பாஜகவும் வராங்க. நாம் தமிழரும் பாத்தீங்கன்னா நாங்களும் வரோம், நாங்க வந்து தனித்து நின்றாலும் நாங்களும் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு வாக்கு சதவீதத்தை பிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வராங்க. இப்ப திமுக வந்து பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தை பிடித்தே ஆக வேண்டும் என்று ஒரு வெறித்தனமா வந்து ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மற்ற பகுதிகள்லாம் வந்து நமக்கு ஈஸியா வெற்றி வாய்ப்பு கிடைக்குது. ஆனா இந்த கொங்கு மண்டலம் மட்டும் திமுகவிற்கு காலம் காலமாக நமக்கு வந்து தண்ணி காட்டிட்டு இருக்காங்களே, இந்த கொங்கு மண்டலத்தை நம்மளால பிடிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் என்பது திமுக தலைமைக்கு இருக்கு. ஆக மொத்தம் இன்றைய, அதாவது இப்போ நடக்க போற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் என்பது தமிழகத்தை பொறுத்தவரை கொங்கு மண்டலம், அந்த கோயம்புத்தூர், அதை மையப்படுத்தி தான் முழுக்க முழுக்க இருக்கும். ஏன்னா அந்த கோயம்புத்தூரை யார் கைப்பற்ற போறாங்க அப்படிங்கிறதுலதான் ஃபியூச்சர், எதிர்கால அரசியலே வந்து தமிழகத்துல இருக்கு. எதிர்கால அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடமாக கோயம்புத்தூர் நிச்சயமாக இருக்கிறது. இப்போ திமுக சார்பாக இருக்கக்கூடிய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர் வந்து பாத்தீங்கன்னா திமுக சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கார். அவர் கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருக்கு வந்து சப்போர்ட் என்ன, பிளஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர்ங்கிறது ஒரு பிளஸ், இன்னொன்னு ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால ஒரு கூடுதல் பலம் என்பது அவருக்கு இருக்குது. இப்ப திமுக வந்து ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்னென்ன, குறுக்கு வழி என்ன அப்படின்லாம் யோசிப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து தமிழகத்துல ரூலிங் பார்ட்டி. ஏற்கனவே வந்து பல புகார்கள் இருக்கு, திமுகவினுடைய போஸ்டர்களையும் விளம்பர பலகைகளையும் அழிக்கவில்லை, தேர்தல் அதிகாரிகள் திமுகவுக்கு சாதகமா செயல்படுறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு தமிழகம் முழுக்க இருக்கு. சோ திமுக வேட்பாளருக்கு திமுக என்ற ஆளும் கட்சியினுடைய ஆதரவு இருக்கிறது. சோ ஆளும் கட்சியின் முகமாக திமுக வேட்பாளர் கோயம்புத்தூர்ல இருக்காரு. அதனால கோயம்புத்தூர் மக்கள் அவருக்கு வாக்களிப்பாங்களா அப்படின்னு கேட்டா, என்ன பொறுத்த வரைக்கும் திமுக அங்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக குறைவு. ஏன் சொல்றேன்னா, எப்பொழுதுமே கொங்கு மண்டலம் என்பது திராவிடத்திற்கு எதிரான ஒரு சித்தாந்தம். அப்புறம் ஏங்க அதிமுக ஜெயிக்கிறாங்க அப்படின்னா, திமுகவிற்கு எதிராக உருவாக்கப்பட்ட கட்சி அதிமுக. திமுக தான் வந்து முழுமையான திராவிட கட்சின்னு நாம சொல்ல முடியும். அப்படி முழுமையான திராவிட கட்சியாக இருக்கக்கூடிய அந்த திராவிட சித்தாந்தம், தமிழர்களுக்கு எதிரான சித்தாந்தமாக இருக்கக்கூடிய, இந்துக்களுக்கு எதிரான சித்தாந்தமாக இருக்கக்கூடிய அந்த திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் அப்படின்னு அந்த காலத்துல இருந்துச்சு. அதனால அந்த திமுகவை எதிர்த்தவர்கள், வெறுத்தவர்கள் அதிமுகவுக்கு தான் வாக்களிக்கணுங்கிற கட்டாயம் இருந்தது. ஆனா தற்பொழுது அப்படி இல்லை. சோ அதனாலதான் வந்து அந்த காலத்துல அதிமுக வந்து அதிகமாக கொங்கு மண்டலத்துல ஜெயிச்சது. ஏன்னா கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய மக்கள் திமுகவிற்கு எதிரான நிலைப்பாட்டை உடையவர்கள். அதனால இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் எம்பி தொகுதியில திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக குறைவு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அதிமுகவுக்கு வருவோம். சிங்கை ராமச்சந்திரன் அதிமுகவுல வந்து பாத்தீங்கன்னா சிங்கை ராமச்சந்திரன், இவருக்கு அங்க என்ன பலம் அப்படின்னா, இவரும் கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இவர் வந்து sp velumani அவர்களினுடைய ஒரு ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லலாம், வலது கரம்.
அதனால sp velumani அவர்களினுடைய வழிகாட்டுதலின்படி அவருடைய சப்போர்ட்டோட கோயம்புத்தூர்ல அவர் வந்து களம் காண்றாரு. நான் ஏன் வந்து சொல்றேன் இந்த sp வேலுமணியை ஹைலைட் பண்ணி சொல்றேன் அப்படின்னா, sp velumani வந்து உள்ளூர்காரரு. அது மட்டும் இல்லாம அந்த கோயம்புத்தூர்ல பல வருஷமா அரசியல்ல இருக்கக்கூடிய நபர். கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அந்த கொங்கு மண்டலத்துல வந்து மிகப்பெரிய செல்வாக்கு உள்ள நபர், நல்ல அங்க களம் தெரிந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் களம் கொங்கு மண்டலத்தினுடைய, குறிப்பாக கோயம்புத்தூரினுடைய அரசியல் களம் மூலை முடுக்கெல்லாம் நன்றாக தெரிந்த ஒரு நபர் sp velumani அப்படின்னு சொல்லலாம். அதனால அவரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அதிமுக வேட்பாளரும் ஒரு மிகப்பெரிய பின்னணி, sp velumani என்ற ஒரு மிகப்பெரிய பின்னணியோட தான் வந்து கோயம்புத்தூர்ல களமிறங்குறாரு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப கட்சியை பத்தி பார்க்கல, நம்ம வந்து கோயம்புத்தூரோட நிலவரத்தை தான் நம்ம பார்க்கறோம், சரிங்களா? சோ இப்ப அதை பத்தி மட்டும் பேசுவோம். இப்ப கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் sp வேலுமணியோட ஒரு ஆதரவோட அதிமுக வேட்பாளர் இருக்கிறதுனால அதிமுகவிற்கு வாக்குகள் கிடைக்கும் என்றும் சொல்றாங்க. இதுல வந்து என்ன அப்படின்னா கொஞ்சம் குழப்பம்தான். ஏன் அப்படின்னா அதிமுகவும் பாஜகவும் ஒண்ணு சேர்ந்திருந்தாங்க அப்படின்னா இப்படித்தான் வந்து வாக்குகள் பிரியும், இவங்க இந்த கூட்டணி இவ்வளவு பர்சன்டேஜ் வாங்குவாங்க, இந்த கூட்டணி இவ்வளவு பர்சன்டேஜ் வாங்குவாங்கன்னு நம்மளால சொல்ல முடியும். ஆனால் இந்த முறை அதிமுகவும் பாஜகவும் பிரிந்து விட்டார்கள். பிரிந்து பாஜக ஒரு புது கூட்டணி அமைக்கிறாங்க. அதனால இந்த முறை வந்து தேர்தலை வந்து கணிக்கிறதே கஷ்டம். பொதுவாகவே தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை கணிக்கிறது கஷ்டம், அதுலயும் கோயம்புத்தூரை கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பாஜகவும் வந்து கோயம்புத்தூர்ல வந்து லேசுப்பட்ட கட்சி கிடையாது, சாதாரண கட்சி கிடையாது. இப்ப மற்ற ஏரியாவை வந்து நீங்க கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல பாஜக வெரி பவர்ஃபுல். ஏன்னா பாஜகவினுடைய வளர்ச்சி என்பதே கொங்கு மண்டலத்துலதான் ஆரம்பிச்சது. கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய மக்கள் தான் அதிகமாக பாஜகவை ஆரம்ப காலகட்டத்தில் விரும்பினார்கள். பாஜகவிற்கு அதிக முக்கியத்துவம், பாஜகவிற்கு அதிக உறுப்பினர்கள், இப்படி எல்லாமே வந்து அந்த கொங்கு மண்டலத்துல இருக்கு. சோ கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பாஜகவும் வந்து பலமான ஒரு கட்சி. நான் சொல்றது கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும். சரி, இப்ப இந்த அளவுக்கு வந்து காம்படிஷன் இருக்கு. நாம் தமிழர் ஒரு பக்கம் வராங்க. இப்போ திமுகவுக்கு ஆளுங்கட்சி சப்போர்ட் இருக்கு, திமுக வேட்பாளருக்கு. அடுத்ததாக அதிமுக sp velumani உள்ளூர்காரரு, அவர் சப்போர்ட். இப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள், அவரும் கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருக்கும் அங்கே பலம், மிகப்பெரிய பலம் பொருந்திய ஆதரவு என்பது இருக்கிறது. சோ இப்படி எல்லா வேட்பாளர்களுமே வந்து ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருக்கிறதுனால அந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயம் சேர்ந்தவங்க தான் வந்து மெஜாரிட்டியா இருக்காங்க இல்லையா கொங்கு மண்டலத்துல. அவங்களுக்கு வந்து யாருக்கு ஓட்டு போடுறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வாக்குகள் என்பது நன்றாக பிரியும். அப்படி வாக்குகள் அதிகமாக பிரிவதனால அது திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பா போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கிறது. அதிமுகவினுடைய வாக்குகளும் பாஜக ஆதரவு வாக்குகளும் தனித்தனியே பிரியறதுனால திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு இருக்குமோ என்ற ஒரு அச்சமும் இருக்கிறது. ஆனா தெளிவா வந்து திமுக தான் ஜெயிக்கும், இல்ல அதிமுக தான் ஜெயிக்கும், இல்லைங்க BJP தான் ஜெயிக்கும் அப்படின்னு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும், கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நம்மளால சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா இதை வந்து நாம பொறுத்திருந்து ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த கோயம்புத்தூர் அப்படிங்கிறது ஒரு ஐசியூ வார்டு மாதிரி கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். இங்க யாரு தான் ஜெயிக்க போறாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து அவரும் ரொம்ப தீவிரமா களமிறங்கி இருக்கிறாரு. கோயம்புத்தூர்ல பாஜகவுடைய வளர்ச்சி என்பது சாதாரண வளர்ச்சி கிடையாது. சோ அப்போ சமபலம் பொருந்திய ஒரு 3 கட்சிகள். இப்ப நாம் தமிழருக்கு வந்து அந்த அளவுக்கு பலம் கிடையாது. ஆனா நாம் தமிழரால வாக்குகளை பிரிக்க முடியும். இதுல என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா, நாம் தமிழரும் நாம் தமிழர் ஆதரவாளர்களும் வந்து பாத்தீங்கன்னா திமுக எதிர்ப்பாளர்கள். அப்படி இருக்கும் பொழுது பாஜகவும் திமுக எதிர்ப்பு, அதாவது பாஜகவும் திமுக எதிர்ப்பு, அதிமுகவும் திமுக எதிர்ப்பு, நாம் தமிழரும் திமுக எதிர்ப்பு. இப்படி திமுகவை எதிர்க்கக்கூடிய அந்த அரசியல் கட்சிகள் என்பது ஓர் அணியில் திரளாமல் 3 அணியாக பிரிந்திருக்கிறார்கள். இப்படி திமுகவை எதிர்க்கக்கூடிய அரசியல் கட்சிகள் 3 அணியா பிரிஞ்சிருக்கிறதுனால வாக்குகள் பிரியும். நாம் தமிழர் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை அவங்க தனியா பிரிச்சு கொண்டு போவாங்க. பாஜக தனியா திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிச்சு கொண்டு போவாங்க. அதிமுக அவங்க பங்குக்கு திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பாங்க. இப்ப வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கு 33% ஆதரவு என்பது இருக்குது. தமிழகத்துல திமுகவினுடைய வாக்கு சதவீதம் என்பது, திமுக கூட்டணியினுடைய வாக்கு சதவீதம் என்பது 33%. அப்ப மீதி இருக்கக்கூடிய 67% என்பது திமுக எதிர்ப்பு. அந்த 67% உள்ள அதிமுக வருகிறது, பாஜக வருகிறது, நாம் தமிழர் வருகிறது. இப்படி திமுகவிற்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் அதுல வந்துரும். டிடிவி தினகரன் வந்துருவாரு, இன்னும் பிற சின்ன சின்ன அரசியல் கட்சிகள், சரிங்களா, பாமக வந்துரும். சோ திமுகவிற்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த 67% வாக்காளர்களை கொண்ட அந்த அரசியல் கட்சிகள் ஒன்னா இருந்தாங்க அப்படின்னா அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு நம்மளால சொல்ல முடியும். ஆனா தனித்தனியா பிரிஞ்சிருக்காங்க, மூணா பிரிஞ்சிருக்காங்க. நாம் தமிழராகவும் பாஜகவாகவும் அதிமுகவாகவும் பிரிந்து போட்டியிடுகிறார்கள். இதனால திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிதறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனா கடுமையான உழைப்பு, மக்களுடைய ஆதரவு, இத வந்து கடுமையான உழைப்பு இருந்தா மக்களுடைய ஆதரவு கிடைக்கும். மக்களுடைய ஆதரவு யார் பக்கம் போகும் அப்படிங்கிறது தான் வந்து இது கடைசி வரைக்கும் என்னால சொல்ல முடியல. ஏன்னா கொங்கு மண்டலத்தோட மக்கள் வந்து திமுகவுக்கு எதிரான ஆட்கள். ஆனா வாக்குகள் தனித்தனியா பிரியும், உடையும். அதுதான் இங்க ஒரு சின்ன மைனஸா இருக்கு. சோ ஒட்டுமொத்த மக்களும் திமுகவுக்கு எதிரான ஆட்களாகவே இருந்தாலும் வாக்குகள் பிரியறதுனால என்னால வந்து உறுதியா கோயம்புத்தூர்ல இவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. கோயம்புத்தூர் மட்டும் இல்லைங்க, தமிழகத்துல எந்த கூட்டணி வெற்றி பெறும் என்பதை எளிதாக கணிக்க முடியாது இந்த தேர்தல்ல. சரி, இப்ப நம்ம அடுத்த விஷயத்துக்கு வந்துருவோம். திமுக வந்து ஒரு ரகசிய சர்வே எடுக்கிறாங்க. இதுதான் வந்து கடைசி பாயிண்ட். ஸோ திமுக எடுக்கக்கூடிய அந்த ரகசிய சர்வே அதுல என்னென்ன அடங்கி இருக்கு, எதை மையப்படுத்தி அவங்க சர்வே எடுக்கிறாங்க அப்படின்னா, மாநகராட்சிகளை மட்டும் வந்து தற்பொழுது டார்கெட் பண்றாங்க. தமிழகத்துல எத்தனை மாநகராட்சிகள் இருக்கோ மாநகராட்சிகளை மட்டும் லிஸ்ட் எடுத்து அந்த மாநகராட்சிகள்ல ஒரு சர்வே எடுங்க. வாக்காளர், அந்த வாக்காளர் வந்து அவர் எந்த ஊரை பூர்வீகமாக கொண்டவர். இப்போ வந்து திருச்சி மாநகராட்சி இருக்கு அப்படின்னா திருச்சிக்காரங்க தான் அங்க இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. மதுரைக்காரங்களும் அங்க இருப்பாங்க, கோயம்புத்தூர்காரங்களும் அங்க தங்கியிருப்பாங்க, ஸோ தஞ்சாவூர்காரங்க வந்து தங்கியிருப்பாங்க. ஸோ இப்போ ஒரு மாநகராட்சியில ஒரு வாக்காளர் இருக்காரு அப்படின்னா அவருடைய பூர்வீகம் என்ன, அதே போல அவர் வந்து எந்த சமூகத்தை சேர்ந்தவர், எந்த மதத்தை சேர்ந்தவர், அவர் வந்து எந்த கட்சியில இருக்காரா, அரசியல் கட்சி பின்னணி இருக்கா, அவர் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபா, இல்ல வேற என்ன பின்னணி இருக்கு, இந்த மாதிரி ஒரு வாக்காளரினுடைய முழு பின்னணியையும் ஆராயக்கூடிய ஒரு சர்வேயை தான் வந்து திமுக தற்பொழுது மாநகராட்சிகள்ல எடுத்துக்கிட்டு இருக்காங்க. திமுக எடுப்பது போலவே அதிமுகவும் எடுக்கிறது, பாஜகவும் எடுக்கிறது. சரிங்களா? ஏன்னா இவங்களும் வந்து லேசப்பட்ட கட்சி கிடையாது, அதிமுகவும் சரி பாஜகவும் சரி. அதுவும் பாஜக எல்லாம் வந்து சொல்ல தேவையில்லை, ஆல்ரெடி அவங்க திமுக சர்வே எடுப்பதற்கு முன்பாகவே சர்வே எடுத்து கரைச்சி குடிச்சு வச்சிருப்பாங்க. அந்த அளவிற்கு பாஜக RSS ரொம்ப தீவிரமா களமிறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ திமுக இந்த சர்வேயை ஏன் மாநகராட்சிகள்ல மட்டும் எடுக்கிறாங்க அப்படின்னா, மாநகராட்சிகள்ல வாக்காளர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அதனால இந்த மாநகராட்சி பகுதிகளில் எடுக்கக்கூடிய சர்வேயை வச்சு இந்த மாநகராட்சிகள் அப்படிங்கிறது அதிகமாக வருமானம் தரக்கூடிய பகுதிகள். அதனால இந்த மாநகராட்சிகள் இருக்கக்கூடிய எம்பி தொகுதிகளை வந்து கைப்பற்றணும் அப்படின்னா நல்ல வருமானம் கிடைக்கும், காசு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமாகவும் திமுகவிற்கு இருக்கலாம். அதனாலதான் மாநகராட்சிகளாக இருக்கக்கூடிய, அதாவது எந்தெந்த தொகுதியெல்லாம் மாநகராட்சியில வருதோ அந்த தொகுதிகள்ல அதிக கவனத்தை செலுத்துகிறது திமுக. ஆக மொத்தம் திமுகவுக்கு இதுல கூட பாத்தீங்கன்னா மணி மைண்டு தான். பணம் பணம் பணம், எப்படி பணத்தை கொள்ளையடிக்கலாம், எப்படி ஆட்டையை போடலாம், எப்படி ஒருத்தன்ட்ட இருந்து அடிச்சு புடுங்கலாம், இதைத்தான் திமுக எப்ப பார்த்தாலும் யோசிச்சுட்டு இருக்காங்க. 24 மணி நேரமும் பணம், பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க இவங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தான் தமிழகத்தில் 60 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. சரி, இப்ப நாம திமுக எடுக்கக்கூடிய சர்வே, இந்த சர்வேயை பயன்படுத்தி அவங்க வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வந்திருக்கிறாங்க. ஆனா திமுகவிற்கு நாள் என்பது மிக குறைவாக இருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் பிரச்சாரத்திற்கு போதுமான நாட்கள்லாம் கிடையாது. தேர்தல் முன்னாடியே வருது. விரைவாக தேர்தல் வர்றதுனால எந்த கட்சிக்குமே வந்து டைம் கிடையாது. அதிகமாக பிரச்சாரத்துக்கு போறதுக்கோ இல்ல இப்ப பிரச்சாரத்துக்கு போவாங்களா, இல்ல பூத் கமிட்டி வேலை இருக்கு செய்வாங்களா, இன்னும் பல வேலைகள் எலெக்ஷன்ல ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு. அது அனைத்தையுமே செய்வதற்கு தமிழக அரசியல் கட்சிகளுக்கான நேரம் என்பது மிக குறைவாக இருக்கிறது. narendra modi அவர்கள் ஒரு பெரிய ஆப் எடுத்து சொருகிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். விரைவாக முன்கூட்டியே முதல் தேர்தலாக தமிழகத்துல தேர்தல் வர்றதுனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு தேர்தலுக்கான வேலைகளை செய்வதற்கான நேரம் என்பது கிடைக்கவில்லை. ஒருவேளை நாளைக்கு திமுக தோத்தாலோ அல்லது அதிமுக தோத்தாலோ அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து எங்களுக்கான டைம் வந்து கிடைக்கல, ரொம்ப சீக்கிரமா தேர்தல் வச்சுட்டாங்க, அதனால நாங்க தோத்துட்டோம், பாஜக எங்களை முடக்கி விட்டது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆல்ரெடி காங்கிரஸோட பணத்தை வந்து முடக்கிட்டதா காங்கிரஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கட்சியினுடைய வங்கிகள் இருக்கக்கூடிய பணத்தை முடக்கி விட்டார்கள், பணத்தை எடுக்க முடியல, செலவு செய்ய முடியல, எப்படி நாங்க தேர்தலை எதிர்கொள்ள போறோம்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நீங்க அந்த காலத்துல ஊழல் பண்ணாம ஒழுங்கா இருந்திருக்கணும், சரிங்களா? அப்ப இவங்க வந்து ஒழுங்கா இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு ஏன் பாஜக இவங்க மேலெல்லாம் கை வைக்க போகுது, இவங்க ஏன் பாஜகவை பார்த்து பயப்படணும்? இதுதான் வந்து கள நிலவரம். ஸோ இந்த பதிவுல நாம கோயம்புத்தூரோட சுச்சுவேஷன் என்னங்கிறதையும் பார்த்துட்டோம். கோயம்புத்தூர்ல யார் வெற்றி பெறுவாங்கன்னு கண்டிப்பா ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது, பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல திமுக எடுக்கக்கூடிய இந்த சர்வே என்பது திமுகவுக்கு உதவுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாநகராட்சிகள்ல நிச்சயமா உதவும். ஆனால் அந்த சர்வேயை வச்சுக்கிட்டு முழுமையாக வந்து வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. மக்களினுடைய எதிர்ப்பு என்பது அதிகமாக இருக்கிறது. கடந்த 3 வருடங்கள்ல திமுகவிற்கு அதிகமாக எதிர்ப்புகள் வந்துவிட்டது. கட்சியில இருக்கவங்களே வந்து வேற கட்சிக்கு போற அளவுக்கு எதிர்ப்புகள் வந்துருச்சு. திமுகவினுடைய அந்த 33% வாக்குகள் என்பது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் இருக்கு. கிறிஸ்டின், முஸ்லிம், தலித் இந்த வாக்குகள் திமுகவுக்கு நிச்சயமா போகும். ஆனா பிற சமூகங்களினுடைய வாக்குகள் என்பது திமுகவிற்கு செல்லுமா? ஏன்னா இவங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் அதிகமா இருக்கிறதுனால வாக்குகள் திமுகவுக்கு செல்லாமல் தனியாக வேறு கட்சிகளுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.